வணக்கம். கட்சி நிர்வாகிகளை தோழர் என்றே அழைக்க வேண்டும், நடிகர் vijay போட்ட ஆர்டர். மிரண்டு போன அரசியல் கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் vijay அவர்கள் சமீபத்தில் தொடங்கியுள்ள thamilaga vetri kazhagam என்னும் கட்சி குறித்த அறிவிப்பு அவ்வப்போது வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் இக்கட்சியின் நிர்வாகிகளை தோழர் என்றே அழைக்க வேண்டும் என்று கட்சி அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அழைப்பதற்கு எத்தனையோ சொற்கள் இருந்தாலும் தோழர் என்கின்ற சொல்லை தவெக தேர்ந்தெடுத்ததற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதாவது தோழர் என்கின்ற சொல்லை எப்போதும் அதிகாரத்திற்கு எதிரானவர்களே தொடர்ந்து பயன்படுத்தி வருகின்றனர். இடதுசாரிகள் தான் தோழர் என்கின்ற சொல்லை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவில் புரட்சி ஏற்பட்டு ஆட்சியை லெனின் தலைமையிலான கம்யூனிஸ்டுகள் கைப்பற்றினர். இதனையடுத்து அந்நாட்டின் வளர்ச்சி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. லெனின் மிகுந்த அதிகாரமிக்க தலைவராக இருந்தாலும் கூட அவரை சக அதிகாரிகள் காம்ரேட் என்றே அழைத்து வந்தனர். கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளும் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் அவரை விழிக்க காம்ரேட் என்கின்ற சொல்லே பயன்படுத்தப்பட்டது. திரு, திருமதி, மரியாதைக்குரிய, மாண்புக்குரிய, வணக்கத்திற்குரிய, அன்பிற்குரிய, ஸ்ரீ என பல சொல்லுக்கு பதில் தோழர் என்ற ஒற்றை சொல் போதுமானது என ரஷ்யா சென்று திரும்பிய பின்னர் தந்தை பெரியார் அவர்கள் கூறினார். ஆனால் இன்றைக்கு திராவிட கட்சிகள் தோழரை கைவிட்டிருந்தாலும் கம்யூனிஸ்டுகளும் முற்போக்கு சிந்தனையாளர்களும் தமிழ் தேசியவாதிகளும் இந்த சொல்லை இன்னும் உயிர்ப்புடன் வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது நடிகர் vijay அவர்கள் தான் தொடங்கியிருக்கும் thamilaga vetri kazhagaத்தின் கட்சி நிர்வாகிகளை தோழர்கள் என அழைக்க வேண்டும் என அறிவுறுத்தியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளை தனக்கு சமமாகவே பாவித்து அனைவரும் அனைவருக்கும் சமம் என்பதை உணர்த்தும் வகையில் vijay அவர்கள் போட்ட இந்த உத்தரவிற்கு பல தரப்பிலிருந்தும் வரவேற்புகள் குவிந்து வருகின்றன. தனது கட்சி தொண்டர்களை தோழர்கள் என்றே அழைக்க வேண்டும் என vijay அவர்கள் போட்ட இந்த உத்தரவு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.